வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun 555 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல், 55 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா 80% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சென்டர் கியர் வண்டி தாங்க. கரும்பு லோடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி 42 பிளேடு ரொட்டாவேட்டர்லாம் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. 5 கொத்து 9 கொத்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Arjun 555 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.